ஏ என்ன இது? நான் என்ன சீஃப் மினிஸ்டர், நீ என்ன மந்திரியா? ஏன் கால்ல விழுற? கட்டின பொண்டாட்டி கூட கால்ல விழக்கூடாதுன்னு ஒரு உயர்ந்த கொள்கையோட வாழ்ந்துட்டு இருக்க வேணாம்.
இதெல்லாம் இப்பதான் கிடைக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் கிடைக்கவே கிடைக்காது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
மாப்பிள்ள மனசு தங்கம், ஆரம்பமே அசத்தி விட்டாரு.
பொண்ணு ஏதோ பரவாயில்ல, ஓகே ஓகே. ஆனா புத்திசாலித்தனம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு வேணாமா?
நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க. பையன் பொண்ணு கிட்ட சில கேள்விகள் கேட்க ஆசைப்படுறான் இல்லையா?
தாராளமா கேளுங்க. நீங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் என் பொண்ணு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவா. புதிரு, விடுகதை இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
செங்கிஸ்கான் தெரியுமா? அவரை பத்தி நீ என்ன நினைக்கிற?
எனக்கு செங்கிஸ்கான தெரியாது, ஜாக்கி சான் தான் தெரியும். அவர் நல்லா சண்டை போடுவாரு.
சபாஸ், உங்க பொண்ணுக்கு 6 வித்தியாசம் மட்டும் இல்ல, ஏகப்பட்ட வித்தியாசங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கு. போனா போகட்டும், புத்திசாலித்தனம் போக போக வந்துடும். பொண்ணை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேணா. நான் ஒரு அரசியல்வாதி.
பையன் பிகாம் படிச்சிருக்கிறான். அரசியல் சும்மா பொழுதுபோக்கு.
ஓ ஐயோ, பொய் சொல்றாருங்க. எனக்கு பொழப்பே அரசியல் தான். அப்புறம் ஒரு விஷயம், அரசியல்ல எதுவும் எந்த நிமிஷமும் நடக்கலாம். தாலி கட்டின உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்ணலாம். சாந்தி முகூர்த்தம் சென்ட்ரல் ஜெயில கூட நடக்கலாம். எங்களுக்கு பிடிக்காத எதிர்கட்சி தலைவனை கொல்றதுக்காக உங்க பொண்ணோட இடுப்புல பாம கட்டி கையில மாலையை கொடுத்து அனுப்புனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. எங்க கட்சி நடத்துற போராட்டத்துல திடீர்னு நான் தீக்குளிக்க வேண்டியது இருக்கும். அப்படி ஒருவேளை நான் தீக்குளிச்சு இறந்துட்டா உங்க பொண்ணு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும். அப்புறம் என் மனசு ஆத்மா சாந்தி அடையும். என்ன நான் கேட்டுட்டே இருக்கேன், பதிலே காணாம.
பதிலா அப்பதான் மனம் சாந்தி அடையுங்கிறிய? இரு வர்றேன்.
இதெல்லாம் தேவையா
இப்பவே அந்த ஆத்மாவை சாந்தி அடைய வைக்கிறேன். எழுந்திரிங்கடா, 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 எழுந்திரிங்கடா.
சார்?
நான் என்ன வரதட்சணை 10 லட்சமா கேட்டேன், துப்பாக்கி தூக்கிட்டீங்க. சார், இந்த ஊருக்கு போய் லெட்டர் போற விஷயம் எனக்கு பிடிக்காது. ஸ்ட்ரைட்டா மேட்டர் பண்ணிட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
பதிலா ஓடுங்கடா, ஓடுங்கடா, ஓடுங்கடா.
இதுக்கு மேல என்ன சுற்று வேண்டாம், போடா போ.
பொண்ணு பார்க்க வந்துட்டானுங்க. அயோக்கிய பையனுக்கு போடுங்கடா.
கேள்வி கேக்குறேன் பாரு, பைத்தியக்காரங்க.
ஓம் காரஸ்வரூபாய நமஹ, ஓம் ஞானேஸ்வராய நமஹ, கற்பூர நீராஞ்சதூபம் சமர்ப்பயாமி.
அப்பா முருகா, எங்களை நல்லபடியா ஜெயிக்க வச்சுட்ட. நான் வேண்ட மாதிரி உனக்கு 101 தேங்காய் உடைச்சிடறேன்.
வாங்க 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 வாங்க. நான் கூட 1008 தேங்காய் உடைக்கிறதா வேண்டிட்டேன். ஆனா சாமி என்ன கையை விட்டுட்டார். நெக்கு டெபாசிட்டே எடுத்து.
மறைக்காத தல்ல. அப்பா சுப்பிரமணிய சுவாமி, கஷ்டப்பட்டு ஆட்சியை பிடிச்சிருக்கோம், கலைச்சிடாத.
கவலையே படாதீங்க. சுப்பிரமணிய சுவாமி சொல்லிட்டே இருப்பார், ஆனா செய்யவே மாட்டார்.
ஏய், இப்ப என்ன பார்த்தா ஏன் ஓடி ஒளிற? உங்க அப்பா நீ என்ன பத்தி கண்ண முடிவு பண்ணிட்டீங்களா? சொல்லு.
சில விஷயங்களெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுங்க.
புரியுது புரியுது. இத பார், நடிச்சவன் நாடாள முடியுமான்னு கேட்டாங்க, முதலமைச்சர் ஆயிட்டாரு. அன்னைக்கு பஸ் கண்டக்டரா இருந்தவர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு. நாளைக்கு அவர் என்ன ஆவாருன்னு யாரால சொல்ல முடியும்? இன்னைக்கு இப்படி இருக்கிறன்னா நாளைக்கு எந்த ரேஞ்சுக்கு போவான்னு யாராலையுமே சொல்ல முடியாது. சோ கோயிலே ஒரு நல்ல முடிவா சொல்லிடு. உன்னை பார்த்த அன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், நீ தான் எனக்கு பொண்டாட்டின்னு.
ரைட்டா ரைட்டு ரைட்டா ரைட்டு ரைட்டா ரைட்டு ரைட்டா தப்பு. ஒரு வயசு பொண்ணு வீட்டுக்கு வெளியில விளையாடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. இரு இரு, எனக்கு கல்யாணம் நடக்கட்டும், உன் பெண்டை நிமித்துற. எதையும் பாக்குற? உள்ள வா. வீட்டுக்குள்ள இன்னும் என்ன கூத்து நடக்குதோ? மணி 10 ஆகுது, இப்பதான் மாவே பேசுறீங்க. இனிமே பூரி சுட்டு மசாலா செஞ்சு சாப்பிடுறதுக்குள்ள ராத்திரி 10 ஆகும் போல இருக்கே. அந்தந்த நேரத்துல ஆக்கி போட்டாதான் ஆம்பளைங்க நம்மள சுத்தி சுத்தி வருவாங்க, இல்ல அங்கங்க சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதா? உங்களுக்கு கொஞ்சமாவது இது இருக்கா? பொம்பளைங்க வீட்டு வேலை செய்யும் போது ஆம்பளைங்க உட்கார்ந்துதான் வேடிக்கை பார்க்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை பண்ணா உங்க கிரீடம் என்ன இறங்கிடுமா? இந்த வீட்டுல யாருக்குமே கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல.
வாடியம்மா வா. ஆட்டெல்லாம் முடிஞ்சுதா?
ஆமா, நீ யாருமா?
என்னது, நான் யாரா? நான் யாருன்னு சொன்னா அப்படியே ஆடி போயிடுவீங்க. இங்க யாருக்கும் டான்ஸ் தெரியாது, தைரியமா சொல்லு. அடடே, உனக்கு வாயும் ஜாஸ்தி தான். சொல்றேன். நான் யாருன்னு சொல்லட்டுமா? நான் யாருன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ரொம்ப அழட்டிக்க சொல்லி தர.
<laughs>
சொல்றேன். தேவி, உங்க வீட்டுக்கு மருமகளா வரப்போற தேவி. உங்க பையன் முறைப்படி வந்து பொண்ணு பார்த்துட்டு போன அதே தேவி. அரசியல்ல இருக்கேன்னு சொன்னாரு என் புருஷன். அவர் அசம்பிளி எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தேன். சத்தமில்லாம இருக்கிறத பார்த்தா நீங்க சபாநாயகர், நீங்க ஹோம் மினிஸ்டர். வீட்டுல இருக்கிற ரகசியத்தை அடிக்கடி வெளியே சொல்றதுனால நீங்க செய்தி அமைச்சர். இந்த அம்மா விளையாட்டுத்துறை, உனக்கு வாய் ரொம்ப நீளது, வந்ததுக்கு அப்புறம் கவனிச்சுக்கிறேன். உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இந்த வீட்டுக்கு வரப்போற புது சீஃப் மினிஸ்டர் நான் தான், நான் தான், நான் தான்.
என்னடி நீ இன்னும் ரெடி ஆகலையா? நம்ம ஊர்ல பெரியசாமி தாத்தாவோட 60ஆம் கல்யாணத்துக்கு போகணுங்கிறதே மறந்து போச்சா? சீக்கிரம் கிளம்புமா, அப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பார்ல. சக்தி அவங்க அம்மாலாம் இந்நேரம் வந்திருப்பாங்க.
சரிம்மா.